இந்த வீடியோவில் பொதுத்தமிழிலிருந்து மிக முக்கியமான வினாக்கள்லாம் பார்க்கலாம். இது எல்லாமே தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள். முதல் கேள்வி, கீழ்காணும் எந்த நூலுக்காக சிற்பி பாலசுப்ரமணியன் சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் ஒரு கிராமத்து நதி. இந்த கேள்வி தேர்வில் அதிகளவு கேட்கப்பட்டது. ஒரு கிராமத்து நதி என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? சிற்பி பாலசுப்ரமணியன். இரண்டாவது கேள்வி, சூரியோதயம் கர்மயோகி ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் பாரதியார். சூரியோதயம் கர்மயோகி ஆகிய இதழ்களை நடத்தியவர் பாரதியார். மூன்றாவது கேள்வி, பாரதியார் எழுதிய கடிதங்களை பாரதி கடிதங்கள் என்னும் நூலாக பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் ரா ஆ பத்மநாதன். இது வந்து லாஸ்ட் இயர் ஒரு எக்ஸாமில் கூட கேட்டிருந்தாங்க. பாரதியார் எழுதிய கடிதங்களை பாரதி கடிதங்கள் என்னும் நூலாக பதிப்பித்தவர் யார் அப்படின்னா பத்மநாதன் அவர்கள். நான்காவது கேள்வி, புராண நூல்களை வசனமாக எழுதி அதனை அனைவரும் படிக்கும் எளிய வடிவமாக மாற்றியவர் யார்? மிக முக்கியமான கேள்வி. ஆன்சர் ஆறுமுக நாவலர். புராண நூல்களை வசனமாக எழுதி அதனை அனைவரும் படிக்கும் எளிய வடிவமாக மாற்றியவர் ஆறுமுக நாவலர். ஐந்தாவது கேள்வி, பொறுத்துக. காட்டு வாத்து இதன் ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. நெல்லூர் அரிசி அகிலன். சுவரொட்டிகள் நா முத்துசாமி. கருப்பு மலர்கள் நா காமராசர். ஆறாவது கேள்வி, நெடுநல் வாடை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Most repeated question. Answer Nakkeerar. Nedunalvadai என்னும் நூலின் ஆசிரியர் நக்கீரர். இதன் பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். ஏழாவது கேள்வி, உலக புவி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் நாள். எட்டாவது கேள்வி, தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் மயூரம் வேதநாயகம். தமிழின் முதல் நாவல் எது அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. பிரதாப முதலியார் சரித்திரம், இதனுடைய ஆசிரியர் மயூரம் வேதநாயகம். ஒன்பதாவது கேள்வி, குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றது? ஆன்சர் திருக்குறள். குடும்பம் என்ற சொல் முதல் முதல்ல எந்த நூலில் இடம்பெற்றது? திருக்குறள். பத்தாவது கேள்வி, மாதவம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் உரிச்சொற்றொடர். மாதவம் என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். பதினோராவது கேள்வி, அவா முதல் அறுத்த சிந்தை அனகனும் அறியும் வேந்தனும் என்ற தொடரில் அனகன் என்பதன் பொருள் என்ன? இத்தொடரில் அனகன் என்பதன் பொருள் ராமன்.
கம்பராமாயணத்தில் மோஸ்ட்டாக இந்த மாதிரி கேள்விகள் நமக்கு கேட்பாங்க. அப்புறம் ஒரு லைன் கொடுத்துட்டு இது யார் சொன்னது, இல்லை இந்த லைனில் யாரை உவமைப்படுத்தி கூறுறாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பனிரெண்டாவது கேள்வி, பொறுத்துக. உடுபதி. உடுபதி என்பதன் பொருள் சந்திரன், உவா அம்மாவாசை, இளவல் தம்பி, துன்பு என்பதன் பொருள் துன்பம். பதிமூன்றாவது கேள்வி, எந்த நூலை தழுவி மானவிஜயம் என்னும் நூல் இயற்றப்பட்டது? Most repeated question. Answer Kalavazhi நாற்பது. களவழி நாற்பது என்னும் நூலை தழுவி மானவிஜயம் என்னும் நூல் இயற்றப்பட்டது. பதினான்காவது கேள்வி, தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் யார்? இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலாக மெய்ப்பித்தவர் பரிதிமாற் கலைஞர். பதினைந்தாவது கேள்வி, தமிழர் திருமறை என அழைக்கப்படும் நூல் எது? தமிழர் திருமறை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். பதினாறாவது கேள்வி, ஔவையார் இயற்றிய நீதி நூல்களில் தவறானது எது? இவற்றுள் தவறானது புதிய ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் பாரதியார். ஔவையார் இயற்றிய நீதி நூல்கள் கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. பதினேழாவது கேள்வி, மகா மகோபாதித்யாய என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் உவேசா. மிக முக்கியமான கேள்வி இது. உவேசாவுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு, அது என்னன்னா மகா மகோபாதித்யாய. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, இலக்கியம் விண்மீன் ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் யார்? ஆன்சர் சுரதா. இலக்கியம் விண்மீன் ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் சுரதா. பத்தொன்பதாவது கேள்வி, அறிவும் புகழும் என்பதன் இலக்கண குறிப்பு? ஆன்சர் எண்ணுமை. அறிவும் புகழும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணுமை. இருபதாவது கேள்வி, தமிழரின் வீரம், போர், நாகரீகம், பண்பாடு, நெறி, வாழ்க்கை முதலியவற்றை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. அதனால தான் இது தமிழரின் பண்பாட்டு கருவூலம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இருபத்தி ஓராவது கேள்வி, சுரதா நடத்திய கவிதை இதழின் பெயர் என்ன? ஆன்சர் காவியம். சுரதா நடத்திய கவிதை இதழின் பெயர் காவியம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? இவற்றுள் தவறானது கோழி கூவும். சரியான பதில் கோழி கொக்கரிக்கும். ஆந்தை அலறும், புறா குணுகும், கூகை குழறும். இதெல்லாமே தேர்வில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, திருக்குறள் படித்தால் என்பது எவ்வகை வேற்றுமை தொகை? மிக முக்கியமானது. ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை தொகை. இங்க ஐ வந்து ஐ என்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு, அதனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை, திருக்குறளை படித்தால்.
இருபத்தி நான்காவது கேள்வி, ஆராய்ச்சி பேரறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார். ஆராய்ச்சி பேரறிஞர் என்று அழைக்கப்படுபவர் மீனாட்சி சுந்தரனார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சுகன விலாச சபை என்பதை தொடங்கியவர் யார்? சுகன விலாச சபை என்பதை தொடங்கியவர் பம்மல் சம்பந்தனார். இது ரிப்பீட்டட் கொஷின். இருபத்தி ஆறாவது கேள்வி, காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என கூறியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். இருபத்தி ஏழாவது கேள்வி, வள்ளலார் எதனை ஞான பச்சிலை என்று குறிப்பிட்டுள்ளார்? Most repeated question. Answer தூதுவளை. வள்ளலார் இவற்றுள் எதனை ஞான பச்சிலை என்று குறிப்பிடுகிறார்? ஆன்சர் தூதுவளை. இருபத்தி எட்டாவது கேள்வி, tamil மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Most repeated question. Answer Thayumanavar Thirupadal Thirattu. Tamil மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள் அப்படின்றதும் இருக்கும். ஆப்ஷனில் சம்டைம்ஸ் இந்த மாதிரி முழு பெயரும் இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ராவண காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் புலவர் குழந்தை. ராவண காவியம் நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. முப்பதாவது கேள்வி, எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே தீபாவளி என்று கூறியவர் யார்? இதுவும் repeated question. Answer Ayothidasar. Okay friends, இது வரைக்கும் பார்த்த கேள்விகள்லேருந்து உங்களுக்கான ஒரு கேள்வி, அவா முதல் அறுத்த சிந்தை அனகனும் அறியும் வேந்தனும் என்னும் தொடரில் அனகன் என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.